cuddalore மாவட்டம் வேப்பூர் அருகே வனவிலங்குகளை வேட்டையாடுவதற்காக நாட்டுத் துப்பாக்கியுடன் சுற்றித் திரிந்த 4 பேரை வேப்பூர் போலீசார் கைது செய்தனர். வேப்பூர் அடுத்துள்ள சேப்பாக்கம் பகுதியில் சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் 4 நபர்கள் சுற்றித் திரிவதாக கிடைத்த தகவலின் பேரில் வேப்பூர் காவல் ஆய்வாளர் பழனிசாமி தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். விசாரணையில் அவர்கள் முன்னுக்குப் பின் முரணாக பதிலளித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அவர்களை சோதனை செய்தபோது வனவிலங்குகளை வேட்டையாடுவதற்காக நாட்டுத் துப்பாக்கி மற்றும் கத்தி வைத்திருந்தது தெரியவந்தது. இதையடுத்து சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த அருள்செல்வன், முருகன், தமிழ்ச்செல்வன், கனகராஜ் ஆகிய 4 பேரையும் போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர்கள் வேட்டையாட பயன்படுத்திய நாட்டு துப்பாக்கி, கத்தி மற்றும் கார் ஆகியவற்றையும் போலீசார் பறிமுதல் செய்தனர்.